யார் யாரெல்லாம் இந்த தேர் வரும் பொழுது அதை பார்த்து அந்தோனியாருக்கு நன்றி செலுத்துகிறீர்களோ அவர்களுடைய குடும்பத்தில் ஒவ்வொரு நாளும் திருவிழா கோலம் தான். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுக்கே நன்றி.
பலவிதமான ஆசீர்வாதங்கள் உங்களுடைய குடும்பத்திற்கு வந்து கிடைக்க போகிறது. ஆகவே இந்த தேர் திருவிழா உள்ளம் சார்ந்த திருவிழா. உள்ளம் சுத்தமாக இருக்கும் போதுதான் அந்த திருவிழா எப்படிப்பட்ட திருவிழாவா இருக்கும்? உன்னதமான திருவிழாவாக இருக்கும். எந்த ஒரு கவாடிக்கார திருவிழா இந்த அந்தோனியார் வரும்பொழுது எந்த ஒரு தீய சக்திகளும் தீய மனிதர்களும் தீய விஷப்பூச்சிகளும் நம்முடைய ஊருக்குள்ளார என்ன செய்யக்கூடாது? என்ட்ரி ஆகாது. ஏன் தெரியுமா? இந்த சைடு அந்தோனியார் இருக்கிறாரு, அந்த சைடு அலங்கார மாதா இருக்கிறாங்க. அப்படி எப்படி உள்ளார வாதை உந்தன் கூடாரத்தை நெருங்காது. நான் இந்த வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். இதெல்லாம் சொல்லுங்க, வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது. சொல்லுங்க பாப்பா. ஆ, நம்ம ஸ்டைல்ல, என் ஸ்டைல்ல சொல்லணும்னா போதை உந்தன் கூடாரத்தை அணுகாது. என்னது? போதை உந்தன் கூடாரத்தை வீட்டை அணுகாது. நம்ம தெரிந்து கொண்டு உன்னதமான திருவிழாவை நம்ம சீரும் சிறப்போடு நம்ம ஜெபிப்போம். இந்த திருவிழா, இந்த திரு தேரானது வலம் வரும் இடமெல்லாம் தூய அந்தோனியாருடைய புகழை பாடுவோம். நல்லா இனேசு ஏனென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமேன். அப்படியே அமர்ந்து கொள்ளுங்க. ஒரு சின்ன மன்ற. இயேசுவினுடைய ரத்தத்தாலே கழுவப்பட வேண்டும். எந்த உறுப்பு அதுல பயம் இருக்குதோ, கண்ணாக இருக்கலாம், காதாக இருக்கலாம், மூக்காக இருக்கலாம், தொண்டை பகுதியாக இருக்கலாம், பற்களாக இருக்கலாம், இருதயமாக இருக்கலாம், இதெல்லாம் எனக்கு பயமா இருக்குது, இல்லை எதையாச்சும் ஒரு நோய் வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், அது ரத்தமாக இருக்கலாம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த உறுப்பை இந்த ரத்தத்துல ஒப்பு கொடுங்க. ஒரு அம்மா சொன்னாங்க, பிளட் செக்அப் பண்ணிட்டு வந்து, ஃபாதர் உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டாக்டர் சொன்னாங்க, அம்மா உங்க ரத்தம் ரொம்ப சுத்தமான ரத்தமா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாகவே அதே போன்று இந்த ரத்தத்தினாலே நம்முடைய உடல் உறுப்புகள் கழுவப்படணும், தொண்டை குழிகள் கழுவப்படணும், நாக்கு அடிப்பகுதிகள் கழுவப்படணும், நம்முடைய இருதயத்தில் இருக்கிற அந்த ஹோல்ஸ் அனைத்துமே கழுவப்படணும். கேன்சரோ மஞ்சள் காமாலையோ அல்லது எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் இயேசுவினுடைய ரத்தத்தினாலே கழுவப்படணும்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம். என்னுடைய வலது கரம், என்னுடைய வலது கரம், இந்த கரத்தினால நான் பாவத்தையும் செய்து கொண்டிருக்கிறேன், நான் நன்மைகளையும் செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த கரத்தை எல்லாம் தகப்பன் ஒப்பு கொடுங்க. உங்களுடைய வலது கரத்தை. இந்த வலது கரத்தினாலதான் பீடி குடிக்கிறான், சிகரெட்டு குடிக்கிறான், அப்படிதானே? இந்த வலது கரத்தை வச்சுதான் தண்ணி அடிக்கிறான், சரக்கு போதை வஸ்துக்கள் எல்லாம் பயன்படுத்துறான் இந்த வலது கரத்தை வச்சுதான். ஆகவே இந்த கரம் ஆசீர்வதிக்கப்பட்ட கரமா மாறணும். இந்த வலது கரம் பிறருக்கு நன்மை உள்ள கரமா மாறணும். நான் செய்யக்கூடிய அனைத்தும் நல்லதாக இருக்கணும். என் வலது கரத்தினால நான் பாவங்கள் செய்யக்கூடாது, பல பரிசுத்தமான ஆசீர்வாதங்களை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவதை போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை.